Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால வரையறை சட்டத்தில் அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு வந்து ஜீவனாம்சம் வந்து கணவன் கொடுத்துட்ருக்காங்க. விவாகரத்து வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஜீவனாம்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஜீவனாம்சத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து எப்போக்குள்ளே வந்து நம்ம வழக்கை தொடக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கால வரையறை சட்டம் வந்து 1963. இது வந்து பல்வேறு நேர்வுகளுக்கு வந்து பல்வேறு விஷயத்துக்கு வந்து எவ்வளோ கால வரையறை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விவாகரத்து ஆயிருச்சு. விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் வந்து கணவன் வந்து மாதம் மாதம் ஜீவனாம்சம் வந்து கொடுக்கணும் பெண்ணுக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தது அப்படின்னா அவங்க ஜீவனாம்சம் கொடுத்துட்ருப்பாரு. ஒரு லெவலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார், ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த பெண் வந்து உடனே வந்து போய் கோர்ட்டில் வந்து முறையிடலாம். முறையிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதம் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து நடக்கும். இது வந்து அந்த இனிஷியல் ஸ்டேஜ் ஓகே, இனிஷியலாக வந்து உடனே போய் தீர்வு பெற்றிருக்கிறவங்க ஓகே. ஸோ எத்தனை நாள் வரைக்கும் இதை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னா 3 வருடத்துக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இதுங்க கோர்ட்டில் போய் வந்து நீங்கள் சொல்லிடணும். அதாவது கேஸ் வந்து போட்டணும். 3 வருடத்துக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனை தான். அதாவது கால வரையறை சட்டம் இந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், போய் கோர்ட்டை அணுகிடணும், நீதிமன்றத்தை அணுகிடணும் அப்படிங்கிறதா வந்து கால வரையறை சட்டம். ஸோ அந்த சட்டத்தில் ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு விவாகரத்து ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜீவனாம்சம் மாதம் மாதம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்டத்தில் நின்றுச்சு அப்படிங்கிறப்போ ஏன் நிறுத்தினாங்க அப்படின்னு ரீசன் கேட்கலாம். ஸோ ஒருவேளை அவங்க வந்து முன்னுக்கு பின்ன வரனா பதில் சொல்கிறாங்க, இல்லை தர முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 3 வருடத்துக்குள்ளே வந்து போய் கோர்ட்டில் முறையிடணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கோர்ட்டு மூலமாக வந்து ஒரு நிவாரணம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அப்போ அந்த கால வரையறை சட்டம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களோட பூர்வீக சொத்து இருக்குது. அந்த பூர்வீக சொத்தை வந்து ஒருத்தர் உங்களுக்கு தெரியாமல் விற்றுட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த கோர்ட்டுக்குள்ள கேஸ் போகிறது வந்து 12 வருடத்துக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுறணும். 12 வருடத்துக்கு மேலே வந்து ஆகக்கூடாது. அப்போது எப்போ வந்து அந்த 12 வருடம் அப்படி கணக்கு எடுப்பாங்க அப்படின்னா அந்த பத்திரப்பதிவு செஞ்சதுலேருந்து கணக்கெடுக்க மாட்டாங்க. எப்போ வந்து உங்களுக்கு தெரிய வந்ததோ இந்த சொந்த பூர்வீக சொத்தை எனக்கு தெரியாமே விற்றுட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ அதிலிருந்து 12 வருடத்துக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா கோர்ட்டில் அணுகிடணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது யாருமே வந்து இந்த காலவரையறை சட்டத்தை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு விவாகரத்தானதுக்கப்புறம் வந்து ஜீவனாம்சம் ஒரு 2 மாதம் வரல அப்படின்னாவே 3ஆவது மாதமே ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. ஓகேங்களா? இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப நாள் விட்டுட்டோம் அப்படிங்கிறனா எவ்வளோ தூரத்துக்கு மேக்ஸிமம் விட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. ஸோ காலவரைய சட்டமும் அதை தான் வந்து சொல்லுது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.